விருத்தாச்சலம் வாக்கு எண்ணும் மையம் முன்பு கண்டெய்னர் லாரி நின்றதால் பரபரப்பு. இரவு முழுவதும் வேட்பாளர்கள் பாதுகாப்பு. தமிழகம் முழுவதும் கடந்த 6ஆம் தேதி நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் விருத்தாச்சலம் திட்டக்குடி தொகுதி வாக்குப்பதிவு இயந்திரத்தை விருத்தாச்சலம் அரசு கொளஞ்சியப்பர் கலைக்கல்லூரி அறையில் வைத்து சீல் வைக்கப்பட்டு 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வாக்கு எண்ணும் மையத்திற்கு முன்பு பொள்ளாச்சியிலிருந்து சென்னை செல்வதற்காக வந்த கண்டெய்னர் லாரி வாக்கு எண்ணும் மையம் முன்பு நின்றதால் அரசியல் கட்சியினர் இடையே சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அறிந்த திமுக காங்கிரஸ் கட்சியினர் தேர்தல் அதிகாரிக்கு தகவல் கொடுத்ததின் பேரில் காவல்துறையினர் அந்த கண்டெய்னர் லாரியை 1 கிலோமீட்டர் தூரம் கடந்து நிறுத்தி வைத்துள்ளனர். பின்பு சம்பவ இடத்திற்கு வந்த திட்டக்குடி தொகுதி வேட்பாளர் சி.வி. கணேசன், விருத்தாச்சலம் தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ராதாகிருஷ்ணனும் விடிய விடிய வாக்கு எண்ணும் மையத்திலும் கண்டெய்னர் லாரி இருக்கும் இடத்திலும் கட்சி தொண்டர்களுடன் காவலில் ஈடுபட்டனர். வாக்கு எண்ணும் மையம் முன்பு கண்டெய்னர் லாரி நிறுத்தி வைத்திருந்த சம்பவம் விருத்தாச்சலம் பகுதியில் கட்சியினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று உளுந்தூர்பேட்டை விருத்தாச்சலம் சாலையில் அந்த லாரியை தனி தொகுதி திமுக வேட்பாளர் கணேசன், விருத்தாச்சலம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆதரவாளருடன் லாரியை மறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது பற்றி சார் ஆட்சியர் பிரவீன்குமார், காவல் துணை கண்காணிப்பாளர் மோகன் ஆகியோர் விசாரணை நடத்தி திருச்சியிலிருந்து கஸ்டம்ஸ் அதிகாரிகள் முன்னிலையில் கண்டெய்னர் லாரியை திறந்து ஆய்வு செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். இதனை ஏற்ற கட்சி நிர்வாகிகள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி, விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதியினுடைய மின்னணு வாக்குப்பெட்டிகள் விருத்தாசலம் கொளஞ்சியப்பர் கல்லூரியில் வைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்பாராத விதமாக நேற்றைய தினம் ஒரு கண்டெய்னர் லாரி வாக்குப்பெட்டிகள் வைத்திருக்கக்கூடிய அருகாமையில், அதாவது உளுந்தூர்பேட்டை விருத்தாசலம் செல்லக்கூடிய சாலையில் வந்து சற்று ஏறக்குறைய ஒரு 2 மணி நேரம் நின்றது. இந்த கழக நிர்வாகிகள்லாம் சந்தேகப்பட்டு ஏன் இந்த வண்டி நிற்கிது, உடனே எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லியும் கூட ஒரு எடுக்காமல் இருந்த காரணத்தினால் ஐயப்பாடு அதிகமாகி மீண்டும் அந்த ஓட்டுநரை கூப்பிட்டு கேட்டபொழுது அது வந்து பொள்ளாச்சியிலிருந்து சென்னைக்கு போகுது வண்டின்னு சொன்னாங்க, தேங்காய் நார் ஏற்றிக்கிட்டு. ஆனால் சென்னைக்கு செல்ல வேண்டிய அந்த வாகனம் முறைப்படி என்ன பண்ண, trichy, வேப்பூர், உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம் வழியாக சென்னை போக வேண்டிய வண்டி அங்கு போகாமல் வேப்பூர்லேருந்து விருத்தாசலம் வந்து சற்றேறக்குறைய 5 மணி நேரத்துக்கு மேலாக அந்த வண்டி நின்றுது. அதனால் மிகப்பெரிய சந்தேகம் எழுந்து அந்த வண்டியை சோதனையிட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு திட்டக்குடி சட்டமன்ற வேட்பாளருங்கிற முறையில் மாவட்ட ஆட்சித்தலைவர், சார் ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் எல்லா இடத்தையும் தொடர்பு கொண்டு இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும், எங்களுக்கு ஐயப்பாடு ஏற்பட்டிருக்கிறது, ஆகவே அதற்குரிய விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் இரவோடு இரவாக காவல்துறையினுடைய பாதுகாப்போடு அந்த வண்டியை வந்து பாதுகாப்போடு நாங்களும் வந்து கழக நிர்வாகிகளும் இரவு முழு அந்த வண்டியோடைய எல்லாம் ஒரு 50க்கு மேற்பட்ட அந்த வண்டி பக்கத்துலேயே இரவு பூரா படுத்திருந்தோம். இப்பொழுது இன்றைய காலையில் மாவட்ட ஆட்சியர் தொலைபேசியை தொடர்பு கொண்டு உடனடியாக அந்த வண்டியில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய என்ன இருக்குது அப்படிங்கிறத அதை ஓப்பன் பண்ணி அதை பார்க்கணும்னு சொல்லிட்டோம். அப்புறம் சப் கலெக்டர் வந்து டிஎஸ்பி 2 பேரும் வந்து பார்த்துட்டு அது உள்ளே என்ன இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் முறைப்படி லீகலாக என்ன செய்ய முடியுமோ உடனடியாக பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா, அது உள்ளே இருக்கிறது என்னங்கிறது கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி அதுக்குள்ளே ஏதாவது தவறு செய்வதற்குரிய ஏதாவது தடயங்கள் அல்லது வேறு ஏதாவது பொருட்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். அவங்க அதுக்கு ஒத்துக்கிட்டு அது முறைப்படி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது உடனடியாக அந்த கண்டெய்னர் லாரியை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்துட்டு, ஆனால் அதில் என்னென்ன தேங்காய் நார் தான் ஏற்றிட்டு போகிறத ரெக்கார்டு இருக்கிறதா சொன்னாங்க. ரெக்கார்டை பார்த்தோம். ஆனாலும் வந்து முறைப்படி நாங்கள் உள்ளே இருக்கிறது என்னன்னு பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். எங்கள் கழக தலைவரான தளபதி அவர்கள் சொன்னார், தேர்தல் நேரத்தில் நம்முடைய கழக நிர்வாகம் எப்படி விழிப்பாக இருந்தோமோ அதை விட இப்போது அதிக கவனமும் விழிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த முறையில் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டியது இந்த அரசினுடைய கடமை, காவல்துறையுடைய கடமை, வருவாய்த்துறையுடைய கடமை என்பதால் அதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம்.